தத்துவம் நீக்கி மருள் நீக்கி தானாகிப் பொய்த்துவம் நீக்கி மெய் போகத்துட் போகியே மெய்த்த சகமுண்டு விட்டு பரானந்த சித்தியதாக்கும் சிவானந்த தேறலே. தத்துவ விசாரங்கள் என்னும் பேதங்களை நீக்கி அவற்றால் வரும் மயக்கத்தை போக்கி தான் எனும் ஆணவ நினைப்பை அகற்றி புறத்தே தவவேடம் பூண்டு பொய் ஒழுக்கம் புகாது மெய்யான தவ யோகத்தினுள் செலுத்தி உண்மையாக தோன்றிய இந்த உலகை பற்றிய நினைப்பொழிந்து மேலான பேரின்பம் அடையச் செய்யும் சிவானந்த சித்தி என்னும் உயிர்த்தேன். தத்துவம் சமய கோட்பாடுகள், மருள் மயக்கம், தான் தான் எனும் ஆணவம், போகம் யோகம், போகிய போக்கியே செலுத்தியே மெய் உண்மை சகம் உலகம் உண்டுவிட்டு முற்றிலும் நீங்கும்படி உண்டு உண்மைத்தன்மை உணர்தல், அதாவது உலகம் நிலையற்றது என்ற உண்மை உணர்ந்து அதன் நினைப்பழிதல் சித்தியதாக்கும் அடையச் செய்யும்.